ஆரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டின் பெயர் ஹே விளம்பி. இதற்கு நிகரான தமிழ் பெயர், இதன் தமிழ் பெயர், தமிழாண்டின் பெயர் பொற்றடை என்பதாகும். இந்த பொற்றடை வருடம் நமக்கெல்லாம் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி ஆசீர்வாதத்தை வேண்டிக்கிறேன். நம்ம இப்போ தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லி பேசும்போது இந்த பொற்றடை அப்படிங்கிற வாசகத்தினுடைய எவிடன்ஸ், ஆதாரம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விவேக சிந்தாமணி அப்படிங்கிற ஒரு நூலில் இதை பற்றி பேசியிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறனால நான் தமிழ் புத்தாண்டை பற்றி பெருசாக பேச எதுவும் இல்லாமல் தமிழை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கிறேன். ஏன் நான் தமிழை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன் அப்படின்னா, தமிழ் அப்படின்னா என்ன, தமிழ் சார்ந்த சமயங்கள் என்ன, தமிழ் எந்தெந்த சமயங்களெல்லாம் சார்ந்து இருந்தது இப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குழப்படிகள், நிறைய விஷயங்கள், யார் யாரோ என்னென்னமோ வந்து சொல்லிட்டு போயிட்டு இன்னைக்கு உண்மையான தமிழினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லியே நம்ம தெரியாமல் போயிட்டோம். அதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும் அப்படின்னா, எடுத்துக்காட்டாக தமிழ் எழுத்துக்களில் உயிரெழுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், மெய்யெழுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ உயிரெழுத்து எந்த ஒரு மொழிக்குமே இல்லாத ஒரு பெரிய ஆற்றல் நம்ம தமிழ் மொழிக்கு இருக்குது. என்ன அது அப்படின்னா ஆ அப்படிங்கிற ஒரு எழுத்து. ஸோ எந்த ஒரு மனிதன் ஆ என்ற எழுத்தை எழுத அவனால் முடியுமோ, உலகத்தில் உள்ள எல்லா லாங்குவேஜ்லையும் உள்ள எல்லா மொழிகள்லையும் உள்ள எல்லா எழுத்துக்களையுமே எழுத முடியும் அவனால். அந்த அளவுக்கு ஆ அப்படிங்கிற எழுத்துக்கு மட்டுமே மிகப்பெரிய அளவு இருக்கு. ஓகே, ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஆ அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? முதல்ல ஆ அப்படின்னா என்ன, ஈன்னா என்ன? ஸோ தமிழில் ஒவ்வொரு எழுத்துக்களுக்குமே மீனிங்ஸ், எந்த மொழியிலையுமே இல்லாத அளவுக்கு ஒவ்வொரு எழுத்துக்களுக்குமே இருக்கிற மீனிங்ஸ் தமிழில் மட்டும்தான் இருக்குது. எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படிங்கன்னா, ஆ அப்படிங்கிறது தமிழில் ஒரு எண்ணை குறிக்கக்கூடிய ஒரு சொல், ஒரு எழுத்து. ஆ அப்படின்னா பசு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஈ அப்படின்னா கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது அர்த்தம். ஈ அப்படின்னா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஊ அப்படின்னா உகாரம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஊ அப்படின்னா இறைச்சி, ஊன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஏ அப்படின்னா எகாரம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஏ அப்படின்னா அம்பு அப்படின்னு அர்த்தம். ஏவு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்களுக்குமே ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. ஐ அப்படிங்கிற எழுத்து என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எனக்கு இதுல வந்து ரொம்ப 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 பிடிச்ச எழுத்து வந்து ஐ. ஏன் இந்த ஐ அப்படிங்கிற எழுத்தை நான் பிடிச்சதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றேன் அப்படின்னா, இந்த ஐ அப்படிங்கிற எழுத்து தலையாய அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை கொண்டிருக்கு. அதனால தான் தலையாய காப்பியங்கள், தலையாய காவியங்கள், இந்த மாதிரி தலை சிறந்த இடங்கள் எல்லாருமே ஐ அப்படிங்கிறத வந்து தமிழ் இலக்கியங்களை யூஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பெருநூறு, ஐங்குறு நூறு, ஐராவதம். ஸோ இந்த எல்லா எந்தெந்த இடத்துலலாம் ஐ அப்படிங்கிற ஒரு விஷயம் வருதோ அந்த எல்லா இடத்துலையுமே தலையாய அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றதுக்காக தான் ஐ அப்படிங்கிற ஒரு எழுத்தை வந்து அந்த சங்க இலக்கியங்களில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அப்புறம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு எழுத்துக்கும் நான் இப்போ ஒவ்வொரு அர்த்தம் சொன்னேன். ஸோ இந்த ஒவ்வொரு எழுத்தினுடைய அர்த்தங்கள் இதோட நின்றது கிடையாது. நம்ம தமிழ் மொழியில் இருக்கிற மெய்யெழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள் கலந்த போதிலும் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. வேற எந்த மொழியிலையுமே இல்லாத அளவுக்கு மெஜாரிட்டி ஆஃப் the letters, எல்லா விதமான லெட்டர்ஸுக்குமே ஒரு அர்த்தம் இருக்குது. ஸோ உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து. ஸோ ஒரு மனிதனை எப்படி உயிர் தாங்குகிறதோ, எப்படி உயிரும் மெய்யும் கலந்து இருந்தால் உயிர் மெய் என்ற ஒரு எழுத்து வருமோ, இது எல்லாமே தெரிஞ்சு ஒரு ஆயுதம் வேணுங்கிறதுக்காக தான் ஆயுத எழுத்து. இதெல்லாம் தாங்கி செல்றதுக்கு ஒரு உடம்பு வேணும், இது மட்டும்தான் ஆயுதம், வேற எதுவுமே கிடையாது. இதை தெரிஞ்சு தான் தமிழில் ரொம்ப தெளிவாக உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி வச்சிருக்கிறான். வேற எல்லா மொழிகளுக்குமே நிறைய சிறப்புகள் இருக்கு. தமிழ் மொழிக்கு ரொம்ப பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 6809 மொழிகள் இருக்கு இந்த உலகத்துல இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் வழக்கில் இருக்கிற மொழிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பேச்சு வழக்கு அப்படின்னா 700 மொழிகள் தான் பேச்சு எழுத்து வழக்கில் இருக்கிற மொழிகள். இதுல தமிழ் மொழிக்கு என்ன பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இது எல்லாத்துலேயும் தலையாய மொழி, தாய்மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6-7 மொழிகள் தான் இருக்கு. அந்த மொழிகள்ல தமிழ் மொழியும் ஒன்று. அதுலேயும் நம்ம தென்னிந்தியாவிலையும் இந்திய கண்டத்திலையும் தமிழ் மொழிக்கு இருக்கிற அளவுக்கு பெருமை வேற எந்த மொழிக்குமே கிடையாது. திராவிடம் அப்படிங்கிற ஒன்று வர்றதுக்கு முன்னாடியே தமிழ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருந்திருக்கு. ஸோ தமிழ் எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா யாருக்குமே தெரியாது. தமிழ் உடைய தந்தை யார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அகத்தியர். ஸோ அகத்தியர் காலம் எப்போ? சங்க காலங்களை பற்றி பேசணும்னா தான் அகத்தியர் காலங்களை பற்றி பேச முடியும். ஸோ முன்னாடி ஒரு காலத்தில், முன்னொரு காலத்தில் சங்க காலம் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் இருந்திருக்கு. அந்த காலத்திலேயே இலக்கியங்களை தோற்றுவிச்சிருக்கிறான் தமிழன். ஸோ இன்னைக்கு தான் ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் ஒவ்வொரு மொழிகள்லையும் இலக்கியங்கள், இலக்கணங்கள், பொயட்ஸு, பெரிய பெரிய கவிகள் எல்லாம் இன்னைக்கு தான் எல்லா இடத்துலையும் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் சங்க காலத்திலேயே தமிழில் இலக்கியங்களையும் இலக்கணங்களையும் இயல், இசை, நாடகம் என்று ரொம்ப தெளிவாக தமிழை ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருக்கான். ஸோ தமிழுடைய பழமையை பேசுறதுக்கு பேசிட்டே இருக்கலாம். அதனால தமிழுடைய பழமைக்கு எடுத்துக்காட்டு சங்க காலம்தான். அகத்தியம் மட்டும்தான் பெருசு நமக்கு. அதுக்கப்புறம் வந்தது எல்லாமே அடுத்து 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 வர்றது தான். இன்னைக்கு அதுக்கு அடுத்து பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஔவையாரை பற்றி ரொம்ப முக்கியமாக பேசணும். எப்படி ஆண்மகனில் அகத்தியரை பற்றி பேசணுமோ அதே அளவுக்கு பெண்மகளில் ஔவையாரை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசியிருக்கணும். திருவள்ளுவர் திருக்குறளை ஒன்றரை அடியில் சொன்னார். ஆனால் ஔவையார் எல்லா விஷயத்தையுமே ஒரு அடியில் சொல்லிட்டாங்க. சில நேரங்களில் அரை அடியில் கூட சொல்லியிருக்காங்க. திருமாலுக்கே ஒரு பேச்சில் பேசும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பேச்சாளர் பாரதி கிருஷ்ணகுமார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசும்போது ஒரு இடத்துல சொல்றாரு, திருமாலுக்கே உலகத்தை அளக்கிறதுக்கு 3 அடி தேவைப்பட்டுச்சு அப்படிங்கிறார். ஸோ திருமாலுக்கு 3 அடி தேவைப்பட்டுச்சு, வள்ளுவனுக்கு 1.5 அடி தேவைப்பட்டுச்சு. எத்தனை அடி? 1.5 அடி தேவைப்பட்டுச்சு. ஆனால் ஔவையாருக்கு அரை அடியிலே சொல்லிட்டாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லணும் அப்படின்னா தக்கோன் எனத்திரி அப்படிங்கிற ஒரு வாசகம் தான், வேற எதுவுமே கிடையாது. ஸோ சான்றோர்கள், வயது மூத்தவர்கள், மிற்றவர்கள், மற்ற நம்மளை காட்டிலும் வயதில் உயர்ந்தவர்கள், அனுபவசாலிகள் மதிக்கும்படி நட அப்படிங்கிறதான், வேற எதுவுமே கிடையாது. இதை ரொம்ப தெளிவாக சொல்லிப்பாங்க. ஆத்திச்சூடியில் இல்லாத விஷயங்களே கிடையாது. ஸோ ஔவையார் சொன்ன மூதுரை, நல்வழி, இந்த மாதிரியான இலக்கியங்கள், இந்த மாதிரியான நூல்கள்லாம் வந்து ரொம்ப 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 அபூர்வம், அரிது. இது வேற எந்த மொழியிலையுமே இல்லாத நிறைய விஷயங்கள் நம்ம தமிழ் இலக்கியங்கள்ல இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம வரணும் அப்படின்னு சொன்னால் 18 கீழ்கணக்கு பற்றி பேசணும். 8 பாட்டு, 8 தொகை, 10 பாட்டு பற்றி கண்டிப்பாக நம்ம வந்து பேசியே தீரணும். ஏன்னா இதெல்லாம் தான் தலையாய ஒவ்வொரு இலக்கியங்களும் ஒவ்வொரு இலக்கணமும் ஒவ்வொரு விஷயங்களையும் சார்ந்து எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழுக்கு சிறப்பை சொல்லி கொடுத்தது எல்லாமே இதுதான். 18 இது, 18 அது. 18னா என்ன? 8, 8 தொகை, 18 கீழ்கணக்கு நூல்கள் 18. ஸோ 10 பாட்டு, இது 10 + 8 18, இந்த பக்கம் 18 கீழ்கணக்கு 18. ஸோ இந்த 18 18 பட்டும் இந்த 18 அந்த 18ஐயும் படிக்கணும்னாலே உண்மையிலே ஒரு மனிதனுடைய ஆயுள் பத்தாது. அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. தமிழ் இலக்கியங்களை படிக்கணும் அப்படின்னாலே நம்ம திருப்பி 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 தமிழனா திருப்பி திருப்பி பிறவி எடுத்து பிறந்தால் மட்டுமே தமிழை படிக்க முடியுமே ஒழிய முழுமையாக கற்கணும் அப்படின்னா நம்ம தமிழ் தெரியணும்னா ஒரு பிறவி கண்டிப்பாக பத்தாது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு நம்ம சொல்ற சண்டே, மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே அப்படின்னு சொல்லி நாட்களை நம்ம குறிக்கிறோம். இதை அந்த காலத்திலே சொல்லியிருக்கிறாங்க. எதில் சொல்லியிருக்கிறாங்க? வேயுரு தோழிப்பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்லன்னு ரொம்ப தெளிவாக கேள்வி திருப்பதிகத்தில் எப்பயோ சொல்லி வச்சுட்டாங்க. இவங்கெல்லாம் இன்னைக்கு தான் வந்து நமக்கு மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டேன்னு சொல்லி கொடுக்குறாங்க. என்ன காரணம்? நம்ம இதெல்லாம் அறியாமல் விட்டுட்டோம். அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நம்ம தமிழை படிக்கலை. நம்மளை படிக்க சொன்ன எல்லாருமே தமிழில் படின்னு சொன்னாங்களே ஒழிய நம்மளுக்கு தமிழ் யாருமே சொல்லி கொடுக்கல, நம்மளும் தமிழை ஒழுங்காக படிக்கலை. அதனால் நான் இந்த தொலைக்காட்சி நேயர்களுக்கு வைக்கிற வேண்டுகோள் என்னன்னு சொல்லி கேட்டேன்னா, தமிழை படிக்கணும், தமிழில் படிக்கணும், தமிழைத்தான் படிக்கணும். ஸோ தமிழை மட்டும் படிக்கணும்னு சொல்லலை நான், தமிழை கண்டிப்பாக படிக்கணும், தமிழ் படிக்கணும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தமிழ் மொழியில் இப்போ ஹோட்டல் அப்படின்னு சொல்லி இருக்கு, HOTEL அது ஆங்கிலத்தில். ஆனால் நம்ம அதை தமிழில் ஹோட்டல் அப்படின்னு சொல்லி எழுதுகிறோம். அது சரியா? அது முற்றிலும் தவறானது. இதுதான் தமிழ் படிக்கிறது. ஸோ தமிழில் ஒரு பையனோட பேர் ஸ்ரீநாத் அப்படின்னு இருந்துச்சுன்னா ஸ்ரீநாத் அப்படிங்கிறது நம்ம தமிழில் எழுதுகிறோம். ஸோ எந்த ஒரு இடத்துல போனாலும் தமிழ் பொருள் என்ன, தமிழ் பெயர் என்னன்னு தெரிஞ்சுட்டு நம்ம தமிழை படித்தோமே ஆனால் இன்னைக்கு உலக நாடுகளில் மிகச்சிறந்த மொழியாக இருக்கிற நம்ம தமிழ் மொழிக்கு நிகர் வேறு எந்த மொழியுமே இல்லை. அது மட்டும் இல்லை, நம்ம மொழியினுடைய அடுத்தடுத்த அடுத்த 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 கட்டங்களுக்கு நம்ம கொண்டு போகலாம். இன்றைக்கி நீங்கள் உங்கள் குழந்தைய ஆரம்பத்திலே 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் படிக்கும்போது ஆங்கில வழி பாடங்களை கற்றுக் கொடுக்க சொல்லிடுறீங்க. நீங்கள் உங்கள் குழந்தை வந்து மம்மி டேடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா ரொம்ப சந்தோஷப்படுறீங்க. ஆனால் அதே குழந்தை 16 வயசு 17 வயசு வரும்போது நீங்கள் தமிழ் கலாச்சாரம் படி வாழணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? எனக்கு புரியவே இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுக்கும் ஒரு மனிதனும் மொழியும் ரொம்ப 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 ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய சிறிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கலாச்சாரம். ஸோ ஒரு மனிதனுடைய கலாச்சாரம் எப்படி வெளிப்படும் அப்படின்னா அந்த மொழி சார்ந்து தான் வெளிப்படும். ஒரு மனிதனுக்கு எந்த மொழி தெரியுதோ, இப்போ நம்ம 4 பேர் இருக்கிறோம், ஒரு ஏர்போர்ட்டுக்கு போகிறோம், ஒரு விமானத்தில் பயணம் பண்ணும்போது திடீர்னு ஒரு இடத்துல ஒரு தமிழனை பார்க்குறோம். கண்டிப்பாக தமிழன் அப்படிங்கிற ஒரு ஒற்றுமையில் போய் தமிழில் தான் பேசுவோம். வெள்ளைக்காரன் வெள்ளைக்கார மொழியில தான் பேசுவோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம தமிழனாக இருந்தாலும் தமிழன்ட்ட பேசும்போதே ஹாய் குட் மார்னிங் அப்படின்னு சொல்லுவோம். யாராவது காலை வணக்கம், மாலை வணக்கம், இரவு வணக்கம் சொல்கிறோமா? இல்லை. சொன்னால் அதை காமெடியாக நினைக்கிறோம், அதை சிரிக்கிறோம், அதை நகைப்புரை செய்துட்டு அந்த உண்மையாக அந்த மாதிரி பேசுகிறவங்களை கூட எள்ளி நகையாடுறோம். இன்றைக்கி யாராவது ஒரு ஆள் போயிட்டு வணக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம கையெடுத்து கூப்பிட்ற கலாச்சாரமே நம்மள்கிட்ட இல்லை. இது எல்லாம் மருவி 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 போகும்போது நம்ம தமிழினுடைய சாராம்சங்களை மறந்துடுவோம், நம்ம கலாச்சாரங்களை மறந்துடுவோம். அதுக்கு அடுத்த ஸ்டெப், நான் நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினச்சேன். ஏறு தழுவுதல் பற்றி ஒரு வார்த்தை பேசுகிறேன். ஏன்னா இன்னைக்கு உலகம் முழுக்க தமிழன் வந்து ரொம்ப தெளிவாக பண்ண ஒரு விஷயம் போராட்டம் அப்படின்னு சொல்லி ஏறு தழுவுதல், ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்கிறான். அவன் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கான், ஏறு தழுவுதல்னு சொல்லியிருக்கான். ஏறு தழுவுதல், இதுக்கு போய் அடக்குமுறையே கிடையாது. ஒரு மாட்டினுடைய ஏறு, அதாவது மாட்டை வந்து தழுவி அணைக்கணுமா. அதை தான் ஆயர் மகள் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. ஒரு மனிதன் தான் வளர்க்கக்கூடிய மாட்டை அடக்கணும்னே சொல்லலை, அவன் எவ்வளவு அன்பாக கட்டி பிடிக்கிறான் மாட்டினுடைய திமிரை அப்படின்னு. ஒரு மாட்டையே அவன் அவ்வளோ அன்பாக கட்டி பிடிச்சா, தான் வளர்க்குற மாட்டை வளர்க்குற ஒரு பெண்மணி அவன் என்னை எவ்வளவு அன்பாக கட்டிப்பிடிப்பான், அதுதான் அதனுடைய அர்த்தம். ஸோ இதை தெரியாம நம்ம நிறைய இது வீர விளையாட்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. எந்த மாதிரியான வீர விளையாட்டு, அந்த தழுவுதலுக்குமே நிறைய அர்த்தம் இருக்குது. இது மட்டும் அர்த்தம் கிடையாது, இது மாதிரி நிறைய அர்த்தங்கள் இருக்குது. ஒன்றே ஒன்று முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் கற்பனையை பற்றி நான் பேசணும்னு நினைக்கிறேன். என்ன கற்பனையை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, கற்பனைனா என்ன? ஒரு மனுஷனுடைய கற்பனைனா என்ன? சிந்தனைனா என்ன? கற்பனைனா என்ன அப்படின்னா அதுதான் உண்மை. இன்னைக்கு அது கற்பனையாக இருக்கும், நாளைக்கு அது உண்மையாகும். ஸோ எவிடன்ஸ் இல்லாத சத்தியம். ஸோ இன்னைக்கு எவிடன்ஸ் அதுக்கு இல்லை, நாளைக்கு அதுக்கு கண்டிப்பாக எவிடன்ஸ் வரலாம், வரும் அப்படிங்கிறது தான் கற்பனையினுடைய ஒரு கற்பனை அப்படிங்கிறதுக்கு நான் வைக்கிற ஒரு வாதம். இதை நான் எதுக்காக இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மனுஷன் இன்னைக்கு கற்பனையில் எப்படி வேணால் யோசிக்கலாம். ஆனால் இந்த கற்பனையில் யோசிக்கிறது எல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக கனவு கண்டிப்பாக நனவாகியே தீரும். அது ரொம்ப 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 முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இதை நான் சொல்லலை, சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார். எல்லாத்துக்கும் மேலே நம்ம சித்தர்கள், நம்மளுடைய தலையாய அறிஞர்கள், நம்ம பெரிய சொற்பொழிவாளர்களாக நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம எதையுமே சரியான முறையில் சீராக எடுத்துகிட்டே போகல. இன்றைக்கி நம்ம நாட்டில் ஆங்கிலம், ஹிந்தி, வடமொழி, சமஸ்கிருதம் அப்படின்னு சொல்லி நிறைய மொழிகளை நம்ம உள்ளே விட்டுட்டோம். அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம தமிழை படித்தமே ஒழிய தமிழை படிக்காததான் காரணம். இது எல்லாத்துக்கும் மேலே அடுத்த ஸ்டெப் நான் சொல்ல போகிறது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா திருக்குறள். எல்லாருமே திருக்குறளை பற்றி ரொம்ப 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 பெருமையாக பேசுகிறோம். ஆனால் உண்மையிலே திருக்குறளை காட்டிலும் பெருமையான பெரிய விஷயங்கள், பெரிய கற்பனை உள்ள, பெரிய கருத்தாய்வு உள்ள நிறைய இலக்கியங்கள் தமிழில் இருக்குது. ஆனால் அதெல்லாம் நம்ம என்னை மாதிரி உங்களை மாதிரி பார்க்குற வியூவர்ஸ் சின்ன பசங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து அதை நல்லபடியாக வெளிக்கொண்டு வந்து தமிழினுடைய புகழ் மென்மேலும் வளர செய்யணும்னு சொல்லிட்டு இந்த ஆரா தொலைக்காட்சி மூலமாக நான் கேட்டுக்கிறேன். நான் அடுத்து நான் பேச போகிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, களவியல் பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சினிமா துறையிலெல்லாம் வந்து பெண்கள் அடைகிற நடனங்கள், உடைகள், இது எல்லாமே நிறைய ஆபாசமாக இருக்குது. ஆனால் இதெல்லாமே நம்மளுடைய மீடியாக்கள், நம்மளுடைய தொலைக்காட்சி வாயிலாக பண்ணுறவங்களும் சரி, எழுத்து ஊடகங்களும் சரி, இன்றைக்கி வித்தியாசமான உலகத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. உண்மையிலே நம்ம யார், இதெல்லாம் நம்ம மறந்தே போயிடுச்சு, நமக்கு இது மறந்தே போயிடுச்சு. ஆனால் இந்த விஷயங்களை தமிழில் எப்பயோ சொல்லி வச்சிருக்கான். இன்னைக்கு நம்ம பார்க்குற ஆபாசமான விஷயங்கள் ஒன்றுமே கிடையாது. என்னன்னா இது வெறும் உணர்ச்சியை மட்டும் தூண்டுறது, அவ்வளோ மட்டும்தான். பாலியல் உணர்ச்சியை தூண்டுறது, வன்புணர்ச்சி, இதெல்லாம் ஏன் இவ்வளோ நடக்குது அப்படின்னா நம்ம நாட்டில் உள்ள ஊடகங்கள் மேலே இருக்கிற ஊடகங்கள் காமிக்கிற நிறைய விஷயங்கள் அதை பற்றி மட்டுமே இருக்குது. அதனால தான் எல்லா இளைஞர்களும், நிறைய இளைஞர்கள் இந்த மாதிரி தவறான பாதையை தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுக்கு நம்ம ஊரில் நம்ம இலக்கணத்தில் இறையனார் களவியல் உரை அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதை மட்டும் யாராவது படித்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இல்லாத களவியல் பற்றி விஷயங்களே எதுலையுமே இல்லை, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இறையனார் களவியல் உரை, இதில் எவ்வளோ நல்ல பேர் பாருங்களேன். இது வந்து ரொம்ப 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 ஏன்ஷியன்ட், ரொம்ப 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 முதுமையான இலக்கியங்களில் இலக்கண இலக்கியங்களில் வரக்கூடிய நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. டைம் இருந்தால் கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் எபிசோடு இல்லைன்னா அடுத்த எபிசோடில் இதை பற்றி நான் பேசுகிறேன். முடிஞ்சால் நீங்களும் அதை பற்றி படிங்க. அதை பற்றி படித்தா தான் களவியல்னா என்னன்னே தெரியும். அதுக்கடுத்து தமிழில் எல்லா நூல்களும் எல்லா வகையான எழுத்துக்களும் வரும்போது ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப ஆழமாக டெப்த்தாக எடுத்து வச்சிருக்கான். எப்படி எடுத்து வச்சிருக்கான் அப்படின்னு சொன்னால், குறுந்தொகை, புறநானூறு, அகநானூறு, அகத்தை பற்றி பேசுவது, புறத்தை பற்றி பேசுவது, இயல் பற்றி பேசுவது, இசை பற்றி பேசுவது, நாடகங்களை பற்றி பேசுவது, பொருளை பற்றி பேசுவது, காமத்தை பற்றி பேசுவது, களவு பற்றி பேசுவது, காதல் பற்றி பேசுவது, கள் பற்றி பேசுவது, எல்லா விஷயங்களையுமே ஒவ்வொரு தமிழில் இல்லாத எதுவுமே கிடையவே கிடையாது. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, திருவாசகத்துலேருந்து நான் சொல்கிறேன். புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் சொல்லா நின்ற தாமரச் செங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறைந்தலைத்தேன் என்பருமான்னு சொல்வார் மாணிக்க வாசகர். ஸோ திருப்பி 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 இதை நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒவ்வொரு எபிசோட் இதை தான் நம்ம இவால்வேஷன் நம்ம சொல்கிறது எல்லாமே நமக்கு வந்து குரங்கிலேருந்து மனிதன் வந்தாண்டி நீ என்ன சொல்கிறது, இது எங்கள் அப்பா பாட்டன் எப்பயோ சொல்லி வச்சிருக்கான், எந்த காலத்துலையும் சொல்லி வச்சிருக்கான். இதை திருப்பியும் சொல்கிறான் ஒரு இடத்துல, இதே சிவபுராணத்தில் ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்கிறான், மாற்றமாம் வையகத்துள் வெவ்வேறே வந்தலைவான்னு சொல்கிறான். இது எந்த நூல்லையுமே இல்லாத இன்னைக்கு தான் நம்ம சொல்கிறோம் சேஞ்சஸ் இன்னவிட்டபிள், மாற்றம் வந்து கொண்டே இருக்கும், மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய திரைப்படங்கள்லையும் நிறைய பேர் இதை பற்றி எழுதுறாங்க. ஆனால் 2ஆம் நூற்றாண்டு கிபியில் மாணிக்க வாசகர் சொல்லியிருக்காரு சிவபுராணத்தில். ஸோ எல்லாத்துக்குமே முன்னோடி, எல்லாத்துக்குமே முன்னாடி எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த தமிழ் ரூட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இன்னைக்கு நம்ம காஷ்மீர் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா, காஷ்மீரை பற்றி இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்கிற வியூ என்ன, எல்லாருக்குமே இருக்கிற பார்வை என்னன்னா, அது ஒரு மாதிரியான இடம். அது ஒன்று சில பேர் சொல்லுவாங்க ரொம்ப அழகான இடம்பாங்க, சில பேர் நிறைய போர் நடக்குதும்பாங்க, நிறைய இஸ்லாமியர்கள் இருக்கிற இடம்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் காஷ்மீர் ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கிற இடம்னு சொல்லுவாங்க. ஆனால் காஷ்மீரில் சைவம் இருந்திருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? காஷ்மீரத்தில் சைவம் அப்படின்னு சொல்லியே ஒரு எபிசோட்ஸே இருந்திருக்கு. எந்த காலத்தில்? 1000 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு நேற்று இல்லை, 1000 வருஷத்துக்கு முன்னாடி தமிழினுடைய சிறப்பு காஷ்மீரம் வரைக்கும் இருந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா புருணை நாட்டினுடைய தலைநகரத்தினுடைய பேர் என்ன? அதுவும் தமிழ் தான். எல்லா நீங்கள் மலேசியாவில் போனீங்க அப்படின்னீங்கன்னா கடவுச்சீட்டில் ரொம்ப தெளிவாக பூமி புத்திரன் தான் எழுதியிருப்பான். ஸோ தமிழ் ஏகப்பட்ட இடங்கள்ல எல்லா நாடுகள்லையுமே இருக்குது. என்ன அப்படின்னா அதை மென்மேலும் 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 வளர்க்க யாருமே முயலலை. நம்ம ஒரு பெரிய மாயையில் மாட்டிக்கிட்டோம். நமக்கு தமிழ் படித்தா நமக்கு வேலை கிடைக்காது, தமிழ் படித்தா நம்ம எங்கேயும் போய் பொழைக்க முடியாது, நம்ம புழப்பு சார்ந்த பணம் சார்ந்த விஷயமா நம்ம பணத்தை தேடி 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 உண்மையிலே நம்மளுடைய சுயத்தை மறந்துட்டோம். நம்ம சுயத்தை மறந்ததுனால தான் இன்றைக்கி நம்ம ரொம்ப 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 கஷ்டப்படுறோம். எல்லாத்துக்கும் மேலே தமிழ் மொழியினுடைய சிறப்புகளையும் தமிழ் மொழியினுடைய இலக்கணங்களையும் இலக்கிய கூறுகளையும் நம்ம படிக்காது மிகப்பெரிய வேதனை அளிக்கிறது. என்னை மாதிரி ஆளுங்களுக்கு எத்தனையோ பேர் தமிழில் பேசு தமிழில் பேசுன்னு சொன்னால் கூட பேசுகிறதே கிடையாது. ஏன் தமிழில் பேசுனா என்ன தவறு? நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கனடா நாட்டில் போனீங்கன்னா தமிழன் தமிழில் தான் பேசுகிறான், தமிழுக்கு பாட்டா தமிழில் தான் பேசுகிறோம். இதே அந்த நாட்டில் தமிழில் எழுதியிருக்கும் போது நம்ம நாட்டில் ஏன் ஹோட்டல் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஏன் ஹோட்டல் அப்படின்னு சொல்லி எழுதுகிறோம்? என்ன காரணம்? கடை அப்படிங்கிற கடைன்னு எழுத வேண்டியதானே. சாப்பாட்டு கடைன்னா சாப்பாட்டு கடை அப்படின்னு எழுதுனா என்ன குறைஞ்சு போயிட போகிறோம்? ஆனால் நம்ம யாருமே அதை பண்ணுறது கிடையாது. ஷாப் அப்படிங்கிற வார்த்தையை ஷாப் அப்படின்னு வெறும் ஷா இப்பு அப்படின்னு போட்டு தமிழில் எழுதுறது. இப்படிங்கும்போது நம்ம தமிழ் மொழியினுடைய உண்மையான பேர் வந்து மருவி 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 மறைந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கக்கூடாது மெயினாக. நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லி பேசணும்னா நம்மளுடைய இலக்கியங்களை பற்றி நம்ம இவ்வளோ நேரம் சில விஷயங்களை சொன்னேன். அடுத்து நம்ம புராணங்கள், நிறைய புராணங்கள்லாம் இருக்குது. இவ்வளவு சொன்னேன் நான், இவ்வளவு மொழி இருக்குது, இவ்வளவு விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் மேலே எத்தனையோ புலவர்கள் இருந்திருக்கான். ஈழத்து அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிற புலவர்லாம் இருந்திருக்கான். ஏன் அப்படின்னா இதை நான் இந்த ஈழத்து அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறோம்னா இன்னைக்கு நம்ம தமிழீழத்துக்காக போராடலை, என்னைக்கோ இருந்திருக்கு. ஈழத்தை பற்றி எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி, எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஈழத்தை பற்றி ரொம்ப தெளிவாக ஈழத்தில் பிறந்த ஒரு மனிதர், ஒரு புலவர், அவர் பேரே ஈழத்துன்னு தான் ஆரம்பிக்கும். நான் அதை பற்றி பெருசாக பேச விரும்பலை, பேச நான் நெக்ஸ்ட் எபிசோடில் பேசுகிறேன், இப்போ வேண்டாம். பட் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி நேற்று இல்லை, தமிழில் எல்லா வார்த்தைகளும் எல்லா இடங்கள்லையுமே ரொம்ப தெளிவாக உபயோகிச்சிருக்காங்க. கலிங்கத்து பரணி, அதை பற்றி சொல்லிகிட்டே இருக்கலாம். புலிக்கொடியை பற்றி அன்னைக்கே பேசியிருக்காங்க. ஸோ பீப்புள் வேர், அன்னைக்கு இருந்த மக்கள் அதை பற்றி ரொம்ப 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 தெளிவாக இருந்திருக்காங்க. நம்ம தமிழ் புத்தாண்டு பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது கூத்து பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும். அதுலேயும் முக்கியமாக குறவை கூத்து பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும். ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, குறவை கூத்து ஆடி தான் தமிழ் புத்தாண்டை வரவேற்றிருக்காங்க. சித்திரை திருநாளில் வந்து கண்டிப்பாக குறவை கூத்துங்கிறதுக்கு ரொம்ப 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 பெரிய முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அதுலேயும் ரெண்டு வகையான குறவை கூத்து இருக்குது. நம்ம இப்போ அதை பற்றி உள்ளுக்குள்ளே போக வேண்டாம். அந்த குறவை கூத்துக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி. அதில் ரொம்ப முக்கியமாக நான் சொல்ல விஷயம் வர்ற விஷயம் என்னென்னா, சாரி கம பத நீசா அப்படிங்கிற 7 ஸ்வரங்களை பற்றி இன்றைக்கி எவ்வளவோ பேர் 7 ஸ்வரங்களில் எத்தனை ராகங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நம்ம நினைக்கிறோம் இதெல்லாம் வேற யாரோ நமக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லி, கிடையவே கிடையாது. குறவை கூத்தும் ஏழிசையும் அப்படின்னு சொல்லி எப்போ நமக்கு புத்தாண்டுன்னு கண்டுபிடிச்சாங்களோ அதுக்கு முன்னாடி இருந்தே ஏழிசையை பற்றி தமிழன் பேசியிருக்கான். ஸோ அதனால் இசையில் அவ்வளவு சிறந்து விளங்கியிருக்கான். இசையினுடைய மூலக்கூறுகள் ஆரம்பமே தமிழ் தான். அதனால தான் இறைவனையே இசை வடிவமாகவும், இறைவனையே தமிழ் வடிவமாகவும், சிவனையே நீங்கள் வாங்க எங்களுக்கு தலைவராக இருங்க, நீங்கள் எங்களுக்கு சங்கத்தை வழி நடத்துங்கன்னு சொல்லி சிவனையே ஒரு அங்கமாக்கி எல்லா இடத்துலையுமே பக்தி மார்க்கமாக போய் எல்லா இடத்துலையுமே சைவ வழி தோன்றி சைவ வழியில் வந்து சிவனையே எல்லாம் என்று நினைத்து சிவனையே தமிழ், சிவன் தான் தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்லி இறைவன் எங்கே இருக்கிறான் அப்படின்னா தமிழ் பேசுகிற எல்லா இடத்துலையும் இருக்கிறான். இன்றைக்கி நம்ம வந்து மற்ற மொழிகள்லாம் வந்து நிறைய இடங்களில் பேசுகிறாங்க. ஆனால் தமிழில் இருக்கிற அளவுக்கு நம்ம தெய்வத்தை சார்ந்து பக்தி இலக்கியங்கள் வேறு எந்த மொழியிலுமே கிடையாது. நம்ம பண்ண பெரிய தவறு என்ன அப்படின்னு சொன்னால் நம்ம பக்தியை விட்டுட்டோம், நம்ம பக்தி இல்லாமல் இருந்துட்டோம். தமிழுக்கும் பக்திக்கும் ரொம்ப பெரிய கனெக்ஷன் இருக்குது. அதை நம்ம விட்டது ரொம்ப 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 பெரிய தவறு. நம்ம சைவ சமயத்தில் எல்லாமே சிவன் தான், சிவன் இல்லாமல் வேற எதுவுமே இல்லை. அதனால தான் அவன் இன்றி அசையாது உலகு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயம் ரொம்ப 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 தெளிவாக சொல்றார் சிவபுராணத்தில் மாணிக்க வாசகர். என்ன சொல்றார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மாற்றமா வையகத்தில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆனால் இந்த ஒரு விஷயம் உலகத்திலே எந்த லாங்குவேஜ்லையும் கிடையாது, எந்த மதத்திலையும் கிடையாது. என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அவனின்றி அசையாது உலகு அப்படின்னு எல்லாரும் பேசுறது கரெக்டா? இதை சிவபுராணத்தில் ஒரு இடத்துல சொல்றாரு. எப்படி சொல்றாரு அப்படின்னா, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. இந்த வார்த்தையை மட்டும் நீங்க எடுத்துக்கோங்களேன். இந்த அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படிங்கிற வாசகம் எல்லா மதத்தினருக்கும் பொருந்தும், எல்லா இனத்தவருக்கும் பொருந்தும், எல்லா சமயத்தோருக்கும் பொருந்தும். வேற யாருக்கும் எந்த இடத்துலையுமே கான்ட்ரவர்சியே வராது. இப்போ இந்த விஷயத்தை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, உலகத்துல எல்லாருக்கும் பொருந்துற அளவுக்கு ஒரு விஷயத்தை மாணிக்க வாசகர் சொல்லியிருக்கார். எல்லா மதத்துக்கானருக்கும் பொருந்துற மாதிரி ஒரு விஷயத்தை மாணிக்க வாசகர் எப்போ சொல்லியிருக்கார்? எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லி வச்சிருக்கிறார். ஸோ அதனால தமிழ்ல இல்லாத விஷயமே கிடையாது. நெக்ஸ்ட், நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறோம். இன்றைக்கி நம்ம நீருக்காக காவிரிக்காக போராடுறோம், வாட்டருக்காக எவ்வளோ இடத்துல போய் தண்ணி வேணும் தண்ணி வேணும் தண்ணி வேணும், முல்லை பெரியாரில் சண்டை போடுறோம், காவிரியில் சண்டை போடுறோம். நமக்கு பெய்கிற மழையை நம்ம ஒழுங்காக காப்பாற்றி வைக்கிறது கிடையாது, ஒழுங்காக அதை வந்து சரியான முறையில் பக்குவப்படுத்தி விவசாயத்துக்கு பயன்படுத்துறது கிடையாது. இது அந்த காலத்திலே ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர் இல்லாமல் உலகமே இல்லை. ஆமாம், நான் ஒரு இடத்துல படிக்கும்போது படித்தேன், நிலம் முதல்ல வந்ததா நீர் முதல்ல வந்ததான்னு சொல்லிட்டு. அதில் ரொம்ப தெளிவான எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்க, நீர் தான் முதல்ல வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதை பற்றி நான் படிச்சுட்டே இருக்கும்போது நீரினுடைய பெருமையை நம்ம அறியாமல் விட்டுட்டோமோ அப்படிங்கிறதுனால நீரை பற்றி படிச்சுட்டு இருக்கும்போது தான் தெரிஞ்சுது, உலகத்தில் நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணியை எங்கே வேணால், அது எவ்வளோ தண்ணியாக வேணால் இருக்கட்டும், எந்த இடத்துல எடுத்த தண்ணியாக வேணால் இருக்கட்டும், ஒரு டம்ளர் தண்ணியை எடுத்து சாதாரணமாக ஒரு இடத்துல வச்சுட்டு நீங்கள் போயிட்டீங்கன்னா ஒரு 3-4 நாளில் அதில் ஏதாவது ஒரு புழுவோ பூச்சியோ உருவாயிரும். ஸோ இதை தான் அவன் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கான். நீரின்றி அமையாத உலகுக்கு நிறைய அர்த்தங்கள் இருந்தாலும் இதுவும் ஒரு அர்த்தம். நான் என்ன யோசிக்கிறேன், நீர் இருந்தால் தான் அதில் ஏதாவது ஒன்று உருவாகும், அதில் நீ ஏதாவது ஒன்று உருவாக்க முடியும். ஸோ இதை ரொம்ப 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 தெளிவாக அவங்க நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆணித்தரமாக அதை பதிவு பண்ணியிருக்காங்க.
நெக்ஸ்ட் நம்ம ரொம்ப முக்கியமாக பேச வேண்டியது, நம்ம பெரிய சங்க காலம் இலக்கியங்களை இருக்கிற பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் பற்றி பேசணும்னா நமக்கு நிறைய பேசிகிட்டே இருக்கலாம். இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமாக என்னென்னா, கவியரசு வைரமுத்துன்னு சொல்லி ஒரு கவிஞர் இருக்கிறார். எனக்கு அவரை தெரியாது, இருந்த போதிலும் அவர் வந்து குறுந்தொகையில் இருக்கிற பாட்டை எழுதி தீண்டாய் அப்படிங்கிற ஒரு பாட்டு வருது, நீ தீண்டாய் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு திரைப்படத்தை எழுதியிருக்காரு. அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ இருவர் அப்படிங்கிற ஒரு படத்துலையும் அவர் ஒரு குறுந்தொகையில் இருக்கிற ஒரு பாட்டை வந்து எடுத்து எழுதியிருக்கிறார். ஸோ அந்த தமிழில் இருக்கிற சாராம்சம்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவியரசு வைரமுத்து எழுதின அந்த பாட்டை கேட்கும்போது தான் நமக்கு தெரியும், ஓ இது எங்கே இருக்குன்னு தேடுனா இதனுடைய ஆதி வந்து குறுந்தொகை. ஸோ மனிதனை எவ்வளோ அழகாக எத்தனை விஷயங்களை எடுத்துகிட்டு போகிறதுக்கு தமிழ் உதவியாக இருந்திருக்கு. ஆனால் நம்ம அந்த தமிழை படிக்காமல் வெறும் தமிழை படிச்சுட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ திருப்பி திருப்பி என்னுடைய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, உங்கள் பசங்களை தமிழை படிக்க வைங்க, தமிழ்லையும் படிக்க வைங்க, தமிழில் படிக்க வைங்க. அடுத்த ஸ்டெப், நான் வந்து ஒரு முக்கியமாக ஔவையாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நிறைய நூல்கள், அதுவும் 4 நூல்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக, இது ஒரு ஔவையார் இருந்ததாக மட்டும்தான் நமக்கு தெரியும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. 3 ஔவையார் இருந்ததாக சங்க காலத்தில் சொல்கிறாங்க. நான் இந்த எபிசோடில் வந்து ஔவையாரை பற்றி ஒரு 2 வார்த்தை நான் எக்ஸ்ட்ரா சொல்ல நினைக்கிறேன். ஆத்திச்சூடி, கொற்கைவேந்தன், மூதுரை, நல்வழி அப்படிங்கிற நூல்கள்லாம் அவங்க எழுதுனது. அதில் ஆத்திச்சூடி வரும்போது ககர வருக்கம், மகர வருக்கம், தகர வருக்கம், பகர வருக்கம் சொல்லி ஒவ்வொரு வருக்கத்திலையுமே எழுதியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆர்டர் கரெக்டான சீக்வன்ஸில் முத முதல்ல எழுத ஆரம்பித்த மொழி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது தமிழ் தான். யார் எழுத ஆரம்பிச்சிருக்கா? ஔவையார். அதுக்கு முன்னாடி அகத்தியம். ஸோ அகத்தியர், ஔவையார், இந்த வழிவந்த நம்ம எவ்வளோ தெளிவாக இருக்கணும், எவ்வளோ தெளிவாக பேசணும், எவ்வளோ தெளிவாக உச்சரிக்கணும், எவ்வளோ தெளிவாக எழுதணும், அதை யாருமே பண்ணுறதில்ல. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு, வருகிற தமிழ் புத்தாண்டுலேருந்து எல்லாரும் தினம்னு நான் சொல்லலை, என்னைக்காவது டெய்லி ஒவ்வொரு நாளும் தினமும் வந்து முடிஞ்ச மட்டுக்கும் நம்ம தமிழுக்காக ஒரு காமன் நேரமோ ஒரு 20 நிமிஷமோ நம்ம செலவழித்து நம்ம பிள்ளைங்களுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி இந்த ஆரா தொலைக்காட்சி நேயர்கள் மூலமாக நேயர்களுக்கு நான் வந்து ஒரு வேண்டுகோளாக வச்சு இந்த நிகழ்ச்சியில் என்னை பங்கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு தந்த ஆரா தொலைக்காட்சிக்கும் இதை பார்த்த எல்லா நேயர்களுக்கும் நன்றி கூறி, இனி ஒரு முறையும் பொற்றடை வருட வாழ்த்துக்களை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.